தொழிலாளர்களுடைய நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு பதிலாக சென்னை மாநகர காவல்துறை போராடிய பெண்கள் மீது நடந்து கொண்ட அத்துமீறலை கண்டித்தும், இன்றைக்கு ஒரு கட்சி இருக்கலாம், நாளைக்கு ஒரு கட்சி இருக்கலாம், அடுத்த ஆண்டு வேற ஒரு கட்சி வரலாம், ஒப்பந்தத்துக்கு விடுவது என்கிற ஒரு தவறான கொள்கை முடிவை நீங்கள் எடுத்தீர்கள். அதிகாரத்தை பயன்படுத்தி அதை நீங்கள் அமல்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். தமிழ்நாடு அரசாங்கத்துடைய அணுகுமுறை கடுகளவும் ஏற்க முடியாது என்பதை நான் திட்டவட்டமாக தெரிவிக்க விரும்புகிறேன். அமைச்சர் நேரு அவர்கள் சொன்னது பணி நிரந்தரம் என்பதை தவிர மற்ற கோரிக்கைகள் எல்லாம் பேசலாம். எண்பத்தாறு நாட்களாக இந்த போராட்டம் என்பது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த போராட்டம் எவ்வளவு நாள் தொடர்வதற்கு காரணம் ஆட்சியாளர்களுடைய அணுகுமுறையை தவிர ஏதோ போராடியே தீர வேண்டும் என்பதற்காக நாம் போராடி கொண்டிருக்கவில்லை. தமிழ்நாடு அரசாங்கத்தை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, தாராளமய கொள்கையை அமலாக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இந்திய பிஜேபி அரசாங்கம் பல்வேறு துறைகளில் என்ன மாதிரியான கொள்கைகளை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறதோ அதையே தான் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் அமல்படுத்துகிறார். அரசாங்கத்துடைய செயல்பாடு இல்லாமல் போனால் அரசுக்கு எதிரான மனநிலைதான் தமிழகத்திலே அதிகரிக்கும். ஏறத்தாழ மூவாயிரம் கோடி ரூபாய் போக்குவரத்து தொழிலாளிகளுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் தர வேண்டியிருக்கிறது. இதுல வந்து ஒன்றிய அரசாங்கத்தை விரல் நீட்ட முடியாது, வேற ஏதோ ஒரு காரணத்தை சொல்ல முடியாது. முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசாங்கம் தர வேண்டிய பணம் இது. இதையெல்லாம் தொழிலாளர் நலன் சார்ந்த அரசு இது என்று சொல்வதில் மிகப்பெரிய சங்கடத்தை எங்களை போன்றவர்களுக்கு ஏற்படுத்துகிறது என்பதை ஆட்சியாளருடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். ஆகவே இவர்கள் இல்லாமல் அரசாங்கம் இல்லை, இவர்கள் எல்லாம் இல்லாமல் இந்த ஆட்சி இல்லை, இவர்கள் எல்லாம் வாக்களிக்காமல் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருவது என்பது சாத்தியமில்லை. தொழிலாளர் வர்க்கத்துடைய நலனில் நாங்கள் சமரசம் செய்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்த்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக எங்களால் சமரசம் செய்து கொள்ள முடியாது என்பதை மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். அரசு உதவி பெறும் கல்லூரிகளை எல்லாம் தனியார் பல்கலைக்கழகங்களாக மாற்றிக் கொள்ளலாம். இவ்வளவு காலமும் அரசு உதவி பெற்று வளர்ந்த அந்த கல்வி நிறுவனங்கள் மொத்தமும் தனியார் முதலாளிகளுக்கு முழுக்க முழுக்க சொந்தமாக மாறிவிடும். ஆகவே ஒரு மிகப்பெரிய கொள்ளை நடப்பதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. தமிழ்நாடு அரசாங்கத்துடைய இத்தகைய தமிழக நலனுக்கு விரோதமான, தமிழக மக்களுடைய நலனுக்கு விரோதமான செயல்களை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம்.